தாராபுரத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பதட்டமான இடங்களில் டி.ஐ.ஜி நேரில் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு தாராபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பதட்டமான இடங்களில் கோவை மேற்கு மண்டல காவல்துறை துணை தலைவர் சசி மோகன் தலைமையில் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த மாதம் ஆகஸ்ட் 27 ஆம் தேதியன்று விநாயகர் சதுர்த்தி இந்தியா முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாராபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பதட்டமான இடங்களில் காவல்துறை மேற்கு மண்டல துணைத் தலைவர் சசி மோகன் தலைமையில் அமராவதி சிலை ரவுண்டானம், பூக்கடை முக்கு சந்திப்பு, ஜவுளிக்கடை வீதி சந்திப்பு, சுல்தானிய பகுதி, மசூதி பகுதி, ஐந்து முக்கு சந்திப்பு, விநாயகர் சிலை கரைக்கும் மற்றும் மீட்டிங் நடத்தும் இடத்தை நேரில் ஆய்வு செய்தனர். உடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் அசோக், தாராபுரம் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், காவல் ஆய்வாளர் விஜய் சாரதி, சரவணன், சஜினி மற்றும் சார்பு ஆய்வாளர் உட்பட காவலர்கள் பலர் உடனிருந்தனர்.